ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம மாயன் படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு வெளியாகி இருக்கிற இந்த படத்தை ராஜேஷ் கண்ணா தான் இயக்கியிருக்காரு. இதுதான் இவரோட முதல் படமும் கூட. இந்த படத்துல வினோத் மோகன், பிந்து மாதவி, ஜான் விஜய், சாய் தீனாலாம் நடிச்சிருக்காங்க. இந்த மாயன் அப்படின்ற வார்த்தையை நம்ம யாருமே மறந்திருக்க மாட்டோம். ஏன்னா இவங்களோட கேலண்டர் படி தான் நம்ம உலகம் அழிய போகுதுன்ற செய்தி எல்லாமே நம்ம கேள்விப்பட்டிருக்கிறது தான். அந்த வகையில இந்த படத்தோட கதையும் இந்த மாயனை பத்தி ஒரு ஃபிக்ஷனல் மாடர்ன் ஸ்டோரியா கொண்டு வந்திருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னன்னா, ஆதியா நடிச்சிருக்க வினோத் மோகன் ஐடில வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவருக்கு திடீர்னு ஒரு நாள் மெசேஜ் வருது. அது என்னன்னா, இன்னும் 13 நாள்ல இந்த உலகம் அழிய போகுதுன்றது தான். இந்த 13 நாளுக்குள்ள நம்ம ஹீரோ என்னெல்லாம் பண்றாரு, இவங்க சொன்ன நாளுக்குள்ள இந்த உலகம் அழிஞ்சிடுமா, அது ஏன் இவருக்கு மட்டும் அந்த மெசேஜ் வருதுன்னு பல கேள்விகளுக்கு பதில் சொல்றது தான் இந்த மாயன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு ஃபேண்டசி படம். அதே சமயம் மித்தாலஜிக்கல் எலிமெண்ட்ஸையும் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு சில போர்ஷன்ஸ் எல்லாம் சிஜிஐல கொண்டு வந்திருக்கிறது ரொம்பவே நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாம நம்ம கல்ச்சர்ல இருக்கிற ஜோதிடம், அழிவு, மறுபிறவின்னு பல விஷயங்களை இந்த படத்துல காமிச்சிருக்காங்க. இது ஒரு கதையா மட்டும் சொல்லாம அப்பப்போ அனிமேட்டட் சீக்வன்ஸ்லாம் கூட காமிச்சிருக்கிறது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்ததுன்னே சொல்லலாம். ஆதியா மாயனோட வம்சத்துல இருந்து வந்திருக்காருன்னு காமிக்கிறதா இருக்கட்டும், பாஸ் கிட்ட இருந்து எப்ப பார்த்தாலும் திட்டு வாங்கிட்டு 13 நாளுல உலகம் அழிய போகுதுன்னு மெசேஜ் வந்ததுக்கு அப்புறமா நிறைய வினோதமான பாம்புகளை பாக்குறது, சிம்பிள்ஸை பார்த்ததுக்கு அப்புறமா இவருக்கு சக்தி வர்றதுன்னு ரொம்பவே அழகா நடிச்சிருக்காரு. இந்த சக்தியெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இவரோட பாஸான ஆடுகளம் நரேனை அடிக்கிறது, சாய் தீனாவை அடிக்கிறது, அதுக்கப்புறமா ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரா இருக்க ஜான் விஜய் அடிக்கிறது, இதனால அவர் என்னென்ன சிக்கல்ல மாட்டுறாருன்னு இந்த 13 நாளுக்குள்ள என்னெல்லாம் நடக்குதுன்றதை தான் காமிச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இவரை லவ் பண்ணி பிந்து மாதவியை கல்யாணம் கூட பண்ணிக்கிறாரு. ஸோ கடைசியா இந்த மனிதர்கள்னால நம்ம உலகம் எப்படி இயங்கிட்டு இருக்கு, மக்களோட எண்ணங்களை பத்தியும் அப்புறமா நல்லதுதான் எப்பவுமே ஜெயிக்கும்னு சொல்றதுதான் இந்த படத்தோட சாராம்சம்னே சொல்லலாம். சின்ன பட்ஜெட்ல ஒரு நல்ல ஃபேண்டசி ஸ்டோரியை பார்க்கணும்னா இந்த படத்தை மிஸ் பண்ணிடாம பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.